கை கால்களில் நகம் வளர்க்குறது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதில் இப்போ பெயிண்டிங்லாம் பண்ணுறாங்க, டிசைன்லாம் பண்ணுறாங்க, எல்லாம் கரெக்டு தான். ஆனால் சாஸ்திர ரீதியாக நகம் வளர்க்கலாமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. சார், எல்லாத்துக்குமே சாஸ்திரம் சொல்லிட்டு இருந்தால் எப்படி சார்? இல்லை இல்லை, ஆரோக்கியமும் அதில் இருக்குது. நீங்கள் விஞ்ஞான ரீதியாகவும் அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ உங்களுக்கு நிறைய படிச்சிருப்பீங்க, இது உள்ள அழுக்கு நிறைய சேர்ந்துடும், நீங்கள் சாப்பிடும்போது அந்த அழுக்கம் சேர்ந்து உள்ளே போகும், குடலுக்கு தீங்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நான் தான் ஸ்பூனில் சாப்பிட்றேனே சார், ஃபோர்க்கில் சாப்பிட்றேன், எனக்கு வந்து ஒன்றும் ஆகாது அப்படின்னு நம்ம ஆர்கியூமெண்ட் பண்ணலாம். ஆனாலும் இந்த கையில் உள்ள அழுக்கு வந்து மிக மோசமான வியாதியை கொடுக்கும், மனோ சிந்தனையை பாதிக்கும்னு பெரியவங்க சொல்கிறாங்க. இதை எல்லாத்த விட மூக்கு, கண், உடம்புல வந்து அந்த நகம் பட்டு இரத்த கிளறி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் அதற்காக பிரத்யேகமாக அப்படியே அப்படியே நின்றுக்கிட்டு அப்படியே மேக்கப் போட்ட மாதிரி ஒரு பாவனையோடு நீங்கள் போக வேண்டியதாக இருக்குது. இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள், இரத்த ஓட்டம் நல்லா இருக்கிறவங்க, அதே மாதிரி தெளிவாக பேசக்கூடியவர்கள், முடிவெடுக்க பயப்படாதவர்கள், இவங்கெல்லாம் அந்த இது வளர்ப்பீங்க, நகம் வளர்ப்பீங்க. அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து உச்சமாகவோ ஆட்சியாகவோ இருக்கும். அப்போயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அந்த நகம்லாம் பெருசு பெருசாக இருக்குது அப்படின்னா செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள், தெளிவாக பேசக்கூடியவர்கள். இவங்க ஜாதகத்தில் இப்படி ஒரு கட்டம் இருக்கிறதுனால இந்த உடல் அமைப்பு சாமுத்திரிகா லட்சணம் வச்சு பார்க்கும்போது அவங்க கொண்ட கருத்து கரெக்டாக இருக்கும். அதே நேரத்தில் தப்பான வழிக்கு போக மாட்டாங்க, நேர்மையானவர்கள், தன்னை மாதிரியே அடுத்தவங்க இருக்கணும்னு நினைப்பவங்க. ஒரு நகத்தினால எவ்வளோ பிரச்சனை பாருங்கள். அதே மாதிரி பல்லுலேயோ ஈர்லேயோ மூக்குலேயோ காதுலேயோ இதெல்லாம். ரெண்டாவது, குளிக்கும்போது உடம்புல வந்து அந்த நகம் பட்டு உங்களுக்கு உடம்புல வந்து கீறல் ஏற்படலாம். இதை எல்லாத்த விட நீங்கள் கொடுக்கும்போதும் வாங்கும்போதும் இல்லை ஆஃபீஸில் வேலை செய்யும் போதும் அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். இதை எல்லாத்த விட அது ரொம்ப கூராக இருக்குது சார். அடுத்தவங்களுக்கு வந்து ட்ராவலில் போகும்போதோ அல்லது பொது நிகழ்ச்சிகளை நீங்கள் கலந்துக்கும் போதோ ரொம்ப எத்தாகவும் ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லைன்னா அடுத்தவங்களோட போய் அது பிரச்சனையை கொடுக்கும். சில நேரங்களில் அது உடஞ்சி போயிடும். உடஞ்சி போயிட்டு நமக்கு வயிற்றுக்குள்ளே போயிடுச்சுன்னா அதுவே நமக்கு பிரச்சனையாக போயிடும். ஆகவே சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது நகம் வந்து வளர்க்கக்கூடாது, அதை சுத்தமாக அந்த இடத்த வச்சுக்கணும், இன்ஃபெக்ஷன் இல்லாமல் இருக்கணும், தொத்து வியாதிகள் வராது, த்ரோட் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி வியாதிகள்லாம் இருக்காது அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. SUBSCRIBE பண்ணிட்டீங்களா? ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேசுவோம்.